epdp என்பிபிக்கான ஒரு ஆதரவு அலையை தெரிவித்திருக்கின்றது. விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து இன்னுமே தடை செய்யப்பட்ட அமைப்பாகத்தான் இருக்கின்றது. ஆக முன்னைய காலகட்டங்களில் இந்த epdp யாரோட சேர்ந்து செயல்படும் என்று பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. இந்த போராட்டத்துக்கு கண்டனம் தெரிவித்து epdp தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருந்தது. வருமானம் ஈட்டுவதற்கான வழிவகைகளை சொல்கின்ற பொழுது அதுல ஒத்துழைக்கிறார்களான்னு பார்த்தா முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போறோம். அதுல குறிப்பாக இந்த npp மற்றும் இபிடிபியினுடைய இணைவு சம்பந்தமாக பார்க்க போறோம். எங்க இவர்கள் இணைகின்றார்கள் என்று பார்த்தா இந்த npp epdp வந்து இந்த ஊர்காவற்துறை பிரதேச சபையினுடைய வரவு செலவு திட்டத்தை தோற்கடிப்பதற்காக இணைந்திருக்கின்றார்கள் என்று அந்த பிரதேச சபையினுடைய தவிசாளர் அன்ராசா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த விடயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அவர் என்ன விஷயத்தை சொல்றாருன்னா, வரவு செலவு திட்டம் என்கிற ஒன்று வருகின்ற பொழுது இவர்கள் இணைந்து திட்டமிட்டு இந்த வரவு செலவு திட்டத்தை தோற்கடித்திருக்கின்றார்கள். நிதி சம்பந்தமான விடயங்கள் இதில் இடம்பெற இல்லை, வருமானம் இல்லை என்று தொடர்பாக பேசப்பட்டது. வருமானம் ஈட்டுவதற்கான வழிவகைகளை சொல்கின்ற பொழுது அதுல ஒத்துழைக்கிறார்களான்னு பார்த்தா இல்லை. இது சம்பந்தமான விடயத்துக்கு நாங்கள் ஒரு குழு ஒன்றை நியமித்திருந்தோம். அந்த குழுவுக்கான விடயங்கள் ஒத்துழைப்பு தருவார்களான்னு கேட்டால் அதுக்கும் இல்லை. ஆனா இப்ப வரவு செலவு திட்டத்தை epdp மற்றும் npp அல்லது ஜேவிபியினர் இணைந்து தோற்கடித்திருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை அவர் தெரிவித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட முன்னைய காலகட்டங்கள்ல இது சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது நாங்கள் யாரோடையுமே இணைய மாட்டோம்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்தை தோற்கடிக்கிறதுக்காக இந்த விஷயத்துல இணைந்து வாக்களித்திருக்கிறார்கள். இது வந்து வெறுமனே கட்சி ரீதியாக இணைந்தவர்கள் என்று கூற முடியாது. ஆனால் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு மட்டும் இணைந்திருக்காங்க. இன்னொரு வகையில பார்க்க இந்த டில்வின் சில்வா சர்வதேசத்துக்கு, அதாவது இங்கிலாந்துக்கு செல்கின்ற பொழுது அந்த இடத்துல டில்வின் சில்வா பிரித்தானியாவுக்கு செல்கின்ற பொழுது அந்த இடத்துல ஆஹ் தமிழ் அந்த தமிழ் புலம்பெயர் தேசத்தை சேர்ந்தவர்கள் வந்து போராட்டம் நடத்தியிருந்தார்கள். அவருடைய வாகனம் இடமறிக்கப்பட்டது. ஆகவே இப்படியான போராட்டம் நடத்துவது தவறானது என்று epdp கட்சி சார்பில் பேசப்பட்டது. இந்த போராட்டத்துக்கு கண்டனம் தெரிவித்து epdp தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருந்தது. முன்னைய காலகட்டங்களில் மாவீரர் தினத்தை நடத்த விடாமல் தடுத்திருந்தார்கள். ஆனா இப்ப மாவீரர் தினத்துக்கு மாவீரர் தினத்தை நடத்துவதற்கான வழிவகைகளை செஞ்சிருக்கின்றார்கள். துயிலும் இல்லங்கள்ல இருக்கிற ராணுவ முகாம்களை அகற்றுவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் அப்ப நீங்கள் போராட்டம் செய்கிறீர்கள்? உண்மையிலேயே போராட்டம் செய்வது என்பது அறிவார்ந்த செயல்பாடு இல்லை என்று யார் epdp என்பிபிக்கான ஒரு ஆதரவு அலையை தெரிவித்திருக்கின்றது. ஆக முன்னைய காலகட்டங்களில் இந்த epdp யாரோட சேர்ந்து செயல்படும் என்று பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து செயல்படுற ஒரு படிமுறையை காணக்கூடிய மாதிரி இருந்தது முன்னைய காலகட்டங்கள்ல. இப்பயும் அந்த ஒரு படிமுறைக்கான எடுகோலாகத்தான் இதை எடுத்திருக்கின்றார்களா என்கின்ற கேள்வி இப்ப பலர் மனதிலேயும் எழுந்திருக்கின்றது. அதாவது வந்து முன்னைய காலகட்டங்கள்ல மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியாக இருக்கட்டும் மற்றும் அரசாங்கம் ஒவ்வொரு அரசாங்கம் அமைக்கின்ற பொழுது அவங்களோட இணைந்து செயல்படக்கூடிய ஒரு போக்கத்தான் epdp கட்சி காட்டிக் கொண்டிருக்கும். ஆகவே அந்த வகையில தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இப்பயும் செயல்படுவதற்கான ஒரு ஆரம்ப படிநிலையாகத்தான் இது இருக்கின்றதா என்ற கேள்வி பலர் மத்தியில எழுந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயம், இப்ப அண்மையில கனடாவுடைய பிரம்டன் நகர்ல நினைவு தூபி மே பதினெட்டுக்கான நினைவு தூபி அமைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பெருமளவான வரவேற்பு கிடைத்திருந்தது. அதே மாதிரி இப்ப புலிக்கொடியை அவர்கள் ஆதரித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பல நாடுகள்ல விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பாக கருதப்படுற சூழ்நிலையில அவர்களுடைய சின்னங்கள் மற்றும் அவர்களுடைய அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினால் சட்டவிரோதமானது என்ற விடயம் பேசப்படும். ஆனால் கனடாவில் பிரம்டன் நகர்ல வந்து இதை ஆதரித்து ஆஹ் அந்த கொடி தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. கொடி வாரமாகவே ஒரு வாரத்தை இவர்கள் அனுஷ்டித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த கொடி ஏற்றப்பட்டு அங்க அது ஒரு பெருவாரியான விழாவாக கொண்டாடப்பட்டிருந்தது. இப்படியாக கனடா வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமான விடயங்களையும் தமிழர்கள் சார்ந்து மே பதினெட்டு சார்ந்து தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில், ஆதரவான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கின்ற சூழ்நிலையில விஜித ஹேரத் அவர்கள் கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். அப்ப கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து கலந்துரையாடின பொழுது அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பினர் சார்ந்து நீங்கள் சில விடயங்களை செய்கின்றீர்கள், உண்மையிலேயே அது பிரிவினைவாதத்துக்கும் இனவாதத்துக்கும் எங்கள் நாட்டில் வழிவகுக்கும். நீங்கள் அங்க செய்கிற சில விடயங்கள் இங்க பிளவுகளை ஏற்படுத்தும், நாங்கள் இங்க அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கின்றது என்கின்ற பொருள்பட விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதற்கு கனடிய தூதுவர் என்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, கனடிய உயர்ஸ்தானிகர் என்ன சொன்னார்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே கரிசனை கொண்டிருக்கின்றோம். விடுதலை புலிகள் அமைப்பினர் வந்து இன்னுமே தடை செய்யப்பட்ட அமைப்பாகத்தான் இருக்கின்றது. அவர்களுடைய அடையாளங்களும் சின்னங்களும் பயன்படுத்தப்படுவதில்லை. அப்படி பயன்படுத்தினால் அது தொடர்பான நடவடிக்கைகளை நாங்கள் இனிவரும் காலங்கள் எடுப்போம் என்கின்ற பொருள்பட உயர்ஸ்தானியர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த ஏற்கனவே இந்த கனடா வந்து விடுதலை புலிகள் அமைப்பினர் சார்ந்து அல்லது தமிழர்கள் சார்ந்து சில நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டு வர இந்த சூழ்நிலையில தமிழர்களுடைய மே பதினெட்டு உயிரிழந்தவர்களுக்கு நீதி வேண்டும், நல்லிணக்க பொறிமுறை சரியான முறையில் செயல்பட வேண்டும் மற்றும் இலங்கையில சரியான முறையில சில விடயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக பொறுப்பு கூறல் விடயம், காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயம், அரசியல் கைதிகள் விடுதலை என்று பல விடயங்கள் தொடர்பாக அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில இப்ப விஜயகீரத்துடைய இந்த கலந்துரையாடல் இதை மாற்றி அமைக்குமா என்கிற கேள்வி மிகப்பெரிய அளவுல அமைந்திருக்கின்றதா சொல்லணும். இதற்கு இந்த கனடிய அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது, என்ன எதிர்வினையை காட்ட போகுதுன்றதுதான் இப்ப மிகப்பெரிய கேள்வியாக இங்கே அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு விடயங்களும் இபிடிபியினுடைய நிலைப்பாடு மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பினரை கனடா விடுதலை புலிகள் அமைப்பினர் சம்பந்தமாக கனடாவுக்கு விஜித ஹேரத் அவர்கள் சொன்ன இந்த வலியுறுத்தல்கள் அல்லது அழுத்தங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்தினையும் கருத்து பெட்டியில பதிவிடுங்க. இது சம்பந்தமான இன்னொரு காணொலியை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.